வாங்கிய கடனை அடைப்பதற்காக கிட்னியை விற்பனை செய்ததால் கடினமான வேலைகளை செய்ய முடியவில்லை என விசைத்தறி தொழிலாளர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். namakkal மாவட்டம் பள்ளிபாளையம் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த விசைத்தறி தொழிலாளர்களை குறிவைத்து சட்டவிரோதமாக கிட்னி விற்பனை நடைபெற்ற விவகாரம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இதில் தொடர்புடைய திமுக நிர்வாகி ஆனந்தன் தலைமறைவாக உள்ள நிலையில் சுகாதாரத்துறை சார்பில் சிறப்பு குழு அமைக்கப்பட்டு விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் பள்ளிபாளையத்தில் சிஐடியு தொழிற்சங்கம் சார்பில் கிட்னியை விற்பனை செய்த விசைத்தறி தொழிலாளர்களுக்கான ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட தொழிலாளர்கள் வறுமை காரணமாகவும் கடனை திருப்பி செலுத்துவதற்காகவும் தங்கள் கிட்னியை இருபது ஆண்டுகளுக்கு முன்பு இருபதாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்ததாக வேதனை தெரிவித்தனர். கிட்னியை விற்பனை செய்ததால் தங்களால் கடினமான வேலைகளை செய்ய முடியவில்லை என்றும், சாதாரண நோய்க்கு சிகிச்சைக்கு சென்றாலும் ஒரு கிட்னியை அறுவை சிகிச்சை செய்துவிட்டதால் மருத்துவம் பார்க்க மருத்துவர்கள் மறுப்பதாகவும் கூறினர். எனவே தங்களுக்கு தேவையான நிதி உதவியை அரசு செய்து தருவதோடு மருத்துவ சிகிச்சை அளிக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தனர்.
கடனை வாங்கி விட்டு விட்டுட்டு போயிட்டாரு. அதனால என்னால கடன் கட்ட முடியல. குழந்தைங்கள வச்சுட்டு என்னால வேலைக்கு போக முடியல. அதனால அந்த சூழ்நிலையில ஒரு புரோக்கர் மூலியமா நாங்க போனோம். அந்த அம்மா இப்ப இறந்துட்டாங்க. அந்த அம்மா இல்ல. அந்த அம்மா மூலியமா கோவை மெடிக்கல்ல நாங்க கொண்டு போய் அந்த நாற்பத்தஞ்சாயிரத்துக்கு நான் கொடுத்தேங்க சார். கடனுக்கோசரம் தான் கொடுத்தேன்.
இப்போ உங்களுக்கு உடல் என்ன மாதிரி பாதிப்புகள்?
ஆஹ் இப்ப வந்து கை காலு முழங்கால் வலி, இந்த கை கால் குரக்களி பிடிக்கிறது, இதெல்லாம் வந்து இப்ப இப்ப பிடிக்குது. காலு கையெல்லாம் குரக்களி பிடிக்குது, கை காலெல்லாம் இழுத்து பிடிக்குது. வேலை செய்ய முடியல எங்கனால. இப்ப ஒண்ணுமே செய்ய முடியல. வாடகைக்கு தான் நாங்க குடியிருக்கிறோம்.
நீங்க அரசு கிட்ட என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
ம் ஏதோ எங்களுக்கான ஒரு வீடு, ஏதோ ஒரு இடமா ஏதோ ஒண்ணு கொடுத்தாங்கன்னா போதும்னு நாங்க நினைக்கிறோங்க சார்.
என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
பெங்களூர் தான் ஷாலினி ஆஸ்பத்திரி தான் இப்போ எடுத்தது. முப்பதாயிரம் தான் கொடுத்தாங்க. ஆனால் இப்போ வந்து வேலை செய்ய முடியல. கை கால்லாம் ரொம்ப அசதி, மேல் கை கால் வலி எல்லாம் அப்படியே முழு வலிக்குது. வீட்டு வேலைக்கு இப்போ என்னால் போய் செய்ய முடியல. ஏதோ பார்த்து ஏதோ ஒரு உதவி செஞ்சால் கொஞ்சம் பரவாயில்ல.
கடன் கொஞ்சம் வாங்கிட்டோம். கடன் கட்ட முடியல. பெரிய பிரச்சனையா வீட்டுல இருக்கலாமா வேணாமான்னு ரொம்ப முடியல. உடம்பெல்லாம் அமாவாசை அன்னைக்கு நான் செத்து போயிருவேன்னு நினைச்சாங்க. அப்படி அந்த நிலைமைக்கு ஆயிடுச்சு. கை கால்லாம் இழுத்து பிடிக்குது, ஒன்றும் முடியல, வேலையும் செய்ய முடியல. என்ன பண்றதுன்னே எங்களுக்கே தெரியல. ஏதோ எங்களுக்கு பார்த்து ஒரு இருக்க இடம், மாசம் கொஞ்சம் காசு கொடுத்தா நாங்க அதை வச்சு நாங்க பொழைச்சுக்குவோம்.
பட்டுற கடனுக்காக நம்ம கிட்னி ம் கிட்னியை நம்ம தானம் கொடுத்தாப்புல கொடுத்து பற்ற கடனை கட்டிட்டு தான் பொண்டாட்டி இறந்துட்டா, பையனும் இறந்துட்டா, நம்ம நாலு குழந்தைய கா ஏழு குழந்தைய காப்பாற்றிட்டு இருக்கிறோம் பள்ளத்தில்.
ஐயா இங்க பாருங்க. ஆ சொல்லுங்க.
நீங்க எப்போ கிட்னி கொடுத்தீங்க?
ஒரு இருபது வருஷம் இருக்கு.
சரி, எதனால?
அப்போ வந்து முப்பது ரூபாய்னா கையில் இருபது ரூபா வந்துச்சு.
சரிங்க.
அவ்வளோதான்.
இப்போ என்ன பிரச்சனை உங்களுக்கு?
என்ன பிரச்சனை, உட்காந்து எந்திரிக்க முடியல, நடக்க முடியல.
சரி, என்ன உங்களுக்கு தேவைப்படுது?
என்ன தேவைப்பட்டா அந்த குழந்தையை காப்பாற்றணும். வேற என்ன எனக்கு என்ன பண்ணுறது? மூணு குழந்தையால இந்த மாவட்டத்தில் இல்லை, நான் பெரியார் மாவட்டத்தில் பேச்செல்லாம் படிக்குது.
சரி, என்ன எதிர்பார்க்குறீங்க?
என்ன எதிர்பார்க்கறதுல என்ன நீங்கள் அரசாங்கம் சொல்லுதோ அதை செய்யலாம்.
தேர்தல் அரசியல்வாதிகளுக்கான களமா அல்லது ஜனங்களின் களமா? ஒருபுறம் அரசியல்வாதிகள் வகுக்கும் வியூகம், மறுபுறம் ஜனங்கள் போடும் கணக்கு. இறுதி வெற்றி யாருக்கு? தெரிந்து கொள்ள களமிறங்கும் Tamil Janam. ஆகஸ்ட் ஒன்று முதல் இணைந்திருங்கள் Tamil Janam தொலைக்காட்சியுடன்.